இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று அழகு குறித்த ஒரு டாபிக்குடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். நிறைய பேருக்கு தான் அழகாக இருக்கோமாங்கிற சந்தேகம் எப்போவுமே இருக்கும். கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம குறைபாடுகள் தான் பெருசாக தெரியும். மற்றவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அழகுங்கிறது வெறும் தோற்றம் மட்டும் கிடையாது. நம்மளோட குணம், தன்னம்பிக்கை, மற்றவங்க கிட்ட நாம் எப்படி நடந்துக்கிறோம் அதை பொறுத்தும் அழகு கூடும். சில சமயம் மற்றவங்க நம்மக்கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தியை பார்ப்பாங்க. ஆனால் நமக்கு அது தெரியாமே இருக்கும். அப்படி நீங்கள் ஈர்க்கக்கூடியவர்களா அப்படிங்கிறத இந்த 5 அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் இந்த 5 அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். ஃபஸ்ட் ஒன், உங்களை பார்க்குறவங்க முகத்தில் ஒரு புன்னகை வரும். ஆம், தெரியாதவங்க கூட உங்களை கடந்து போகும்போது இல்லை லேசாக கண்ணில் பட்டு பேசும்போது அவங்க முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு வருதுன்னா அது ஒரு நல்ல அறிகுறி. உங்களை பார்த்ததும் அவங்க மனசில் ஒரு பாசிட்டிவ் எண்ணம் வருதுன்னு அர்த்தம். நம்பர் 2, உங்கள் கண்ணை பார்த்து அதிக நேரம் பேசுவாங்க. ஆம், யாராவது உங்ககிட்ட பேசும்போது உங்கள் கண்ணையே பார்த்து அதிக நேரம் பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் பேச்சிலே இல்லைன்னா உங்ககிட்டயோ ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அவங்க உங்கள் மேலே ஒரு மரியாதையோடு இருக்காங்கன்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேயா? மூணாவது, உங்ககிட்ட பேச ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எஸ், புதுசாக யாராவது உங்களை சந்திக்கும்போது இல்லைன்னா நண்பர்கள் வட்டத்தில் மற்றவங்க உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கவோ இல்லை நீங்கள் பேசும்போது கவனமாக கேட்கவோ ஆர்வமாக இருந்தால் அது உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். உங்கள் பேச்சு, உங்கள் சிந்தனை அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நாலாவது பாயிண்ட், உங்களுக்கு சின்ன சின்ன பாராட்டுகள் வரும். எஸ், உங்கள் ட்ரெஸ்ஸு அழகாக இருக்குது, நீங்கள் பேசுனா நல்லா இருக்குது, இந்த வேலையை நல்லா செஞ்சுருக்கீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மற்றவங்க உங்களை பாராட்டுறாங்கன்னா அது உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குன்னு அர்த்தம். இதுவும் ஒரு வித ஈர்ப்பு தான். நம்பர் 5, நீங்கள் இருக்கும்போது உங்கள் பக்கம் திரும்பி பேசுவாங்க. எஸ், ஒரு கூட்டமாக இருக்கும்போது இல்லைன்னா பேசும்போது மற்றவங்க உங்கள் பக்கம் திரும்பி நின்று இல்லைன்னா லேசாக உங்களை பார்த்துக்கிட்டே பேசுகிறாங்க. அது உங்கள் மேலே அவங்களுக்கு ஈர்ப்பும் மரியாதையும் இருக்குன்னு அர்த்தம். அது உடல் மொழி சொல்கிற ஒரு ஈர்ப்பு விசைதான். அழகுங்கிறது வெளியில் தெரியுது மட்டும் இல்லை, உங்கள் குணம், தன்னம்பிக்கை, நீங்கள் மற்றவங்க கிட்ட நடந்துக்கிற விதம், இது எல்லாமே உங்கள் அழகை கூட்டி காட்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகள் கவனித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நினச்சதை விட நீங்கள் மற்றவங்கள ரொம்ப ஈர்க்கிறவங்களா கூட இருக்கலாம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.